2025 வருஷம் தொடங்கும் போதே வைரஸும் பரவ தொடங்கிடுச்சு. சைனா ஹாஸ்பிட்டல்ஸ்ல கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சுனாவே உலக நாடுகள் ஆட்டம் காண போகுதுன்னு அர்த்தம். அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல, வைரஸ்னு பேச்சு எடுத்தாலே அதோட தொடக்கம் சைனாவா தான் இருக்கு. சீனாவில் புதிய வகை வைரஸ் தொற்று பரவல் அப்படின்னு செய்தி வந்த உடனேவே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து உலக நாடுகள் வரைக்கும் டிக்கிடுன்னு ஆடி போயிட்டாங்க. இந்த பதட்டத்துக்கு காரணம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் சொல்றேன். கொரோனா வைரஸ் ஒரு மாதிரியா தாக்கியிருந்தாலும் பரவாயில்ல, உருமாறி உருமாறி நம்மளை ஓட விட்டதை யாராலையும் மறக்க முடியாது. அதனால தான் இந்த புது வைரஸ் தொற்று பரவலுக்கு உலக நாடுகள் மத்தியில பெரும் பரபரப்பு. சரி, இந்த HMPV அதாவது ஹியூமன் மெட்டாநிமோ வைரஸ் எப்படிப்பட்டது, என்ன தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, இது எப்படி பரவும், இந்த வைரஸோட அறிகுறிகள் என்ன? இந்த புது வைரஸ் சாதாரணமான சளித்தொல்லை ஏற்படுத்துகிற ஃப்ளூ வைரஸ் மாதிரியானது. அதோட சுவாச பாதையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த வைரஸ் பாதித்த நபர் யூஸ் பண்ற பொருட்கள்ல இருந்தோ அவங்க இருக்கிற இடத்துல இருந்தோ பரவக்கூடியது. அதோட இந்த வைரஸ் பாதிக்கப்பட்டவங்க தும்மும் போது இருமும் போது நம்ம பக்கத்துல இருந்தாலே நமக்கும் அந்த தொற்று.